சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். இந்த வீடியோ பதிவு எதுக்காக அப்படின்னா, பக்தர்கள் ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி, பங்குனி ஆராட்டு எப்பதான் ஐயப்பா அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா அந்த பங்குனி ஆராட்டு நிகழ்வானது நிறைய ஐயப்ப பக்தர்களிடத்துல வெகு விமர்சையாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு. ஸோ இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ரெண்டு வகையான கேலண்டர் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு சைட்லேருந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது எது முதல்ல வந்தது, எது அடுத்து வந்தது அப்படின்ற குழப்பம் எல்லாருக்குமே இருக்குது. அதில் ஒரு கேலண்டர்ல என்ன போட்டிருக்காங்கன்னா, பங்குனி ஆராட்டு தேதியானது பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு போட்டிருக்காங்க. இன்னொரு கேலண்டர்ல பதினொன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு போட்டிருக்கிறாங்க. இது ரெண்டுமே அவங்க தரப்புல இருந்து தான் கொடுக்கப்பட்டது. ஸோ அப்போ ரெண்டுல எது உண்மை? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கேலண்டர் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே கேலண்டர் அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். அதில் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னொரு ஷெடியூல் ஒன்று போட்டிருப்பாங்க. அதாவது ரெண்டையும் சேர்த்து பங்குனி ஆராட்டு அண்ட் சித்திரை விசு இது ரெண்டுமே கம்பைன் பண்ணி போட்ட மாதிரி ஒரு கேலண்டர் இருக்கும். அந்த கேலண்டர் எப்படி இருக்குன்னு சொல்றேன் பாருங்க. அதாவது ஏப்ரல் ஒன்னாம் தேதி சன்னதி திறக்கிறாங்க, ரெண்டாம் தேதி கொடியேற்றுறாங்க. மறுபடியும் அதாவது இதே ஏப்ரல் பத்தாம் தேதி விஷுவுக்காக மறுபடியும் சன்னதி திறக்கிறாங்க, ஈவினிங் அஞ்சு மணிக்குன்னு போட்டிருக்கு. தென் பதினோராம் தேதி ஐயனோட திருநடையானது சாற்றப்படுகிறது. எதுக்காகனா பங்குனி ஆராட்டம் முடிஞ்சு சாத்தப்படுது. அதே மாதிரி பதினாலாம் தேதி விஷு ஃபெஸ்டிவல் அஞ்சு மணிக்குன்னு போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஐயனோட திருநடை மீண்டும் சாற்றப்படுகிறது அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அப்ப எப்ப திறக்கிறாங்க, எப்ப க்ளோஸ் பண்றாங்க? ஏன்னா பங்குனி ஆராட்டு அப்படின்றது கொடியேற்றத்திலிருந்து ஆரம்பிச்சு ஒரு பத்து நாள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு திருவிழா, சரிங்களா? அதே மாதிரி சித்திரை விஷுன்றதும் அப்படிதான், அதுவுமே நியர்லி ஒரு டென் டேஸ் நட நடைபெறக்கூடிய ஒரு சிறப்பு திருநாள். இந்த பத்து நாட்களுமே கிட்டத்தட்ட அந்த பங்குனி ஆராட்டுக்கு ஒரு பத்து நாள், சித்திரை விஷுக்கு ஒரு பத்து நாள், இந்த இருபது நாட்களுமே ஒவ்வொரு நாளும் சிறப்பு பூஜை நடக்கும். அப்ப இந்த ஷெடியூல் புரியும் பாத்தீங்கன்னா நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு பாத்தீங்களா? அப்போ உண்மையில என்னதான் நடக்க போகுது, எப்ப சன்னதி திறக்க போறாங்க, பங்குனி ஆராட்டு எப்ப நடைபெற போகுது, சித்திரை விஷயம் எப்ப நடைபெற போகுது அப்படின்ற விஷயத்த ரொம்ப டீட்டெயிலாக அந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ முதல் விஷயம், ரொம்ப நேரம் உங்களை காக்க வைக்க விரும்பல. உண்மையிலே பங்குனி ஆராட்டு எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா பதினொன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இந்த தேதி தான் பங்குனி ஆராட்டு நடைபெற போகுது. அதுக்கான கொடியேற்றமானது ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடியேற்றப்படும். அப்போ பங்குனி ஆராட்டுக்காக எப்போ நட திறக்கிறாங்க அப்படின்னா ஏப்ரல் ஒன்னாம் தேதி நட திறக்கிறாங்க, சரிங்களா? அப்ப சித்திரை விசு சித்திரை விஷுவும் இதோட அப்படியே கண்டினியூ ஆகி ஏப்ரல் பதினெட்டாம் தேதி தான் ஐயனோட திருநடை சாற்றப்படுகிறது. அப்போ முதல்ல அந்த கேலண்டர் ஏன் ரிலீஸ் பண்ணாங்க? நம்ம சன்னதியிலையுமே கூட அந்த கேலண்டரை ஃபார்வர்ட் பண்ணியிருப்போம். பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் பங்குனி ஆராட்டு அப்படின்ற கேலண்டர் நம்ம சன்னதியிலுமே ஃபார்வர்ட் பண்ணியிருப்போம். இதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம மேல்சாந்தி கிட்ட முதல்ல கம்யூனிகேட் பண்ணி கேட்கும்போது அவங்க சொன்ன விஷயம், பங்குனி ஆராட்டானது பத்து நாட்கள் நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு. ஸோ அது மார்ச் மாசத்துல பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா மாதத்தோட முதல் நாள்லயே உத்தர திருநாள்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால பங்குனி ஆராட்டு அந்த தேதியில் நிகழ்த்த போறதாகவும், ஏன்னா இந்த மாசம், அதாவது இந்த இந்த தடவை பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்துல ரெண்டு வாட்டி உத்தர நட்சத்திரம் வருது. ஸோ மாதத்தோட தொடக்கத்திலையும் வருது, மாதத்தோட இறுதியிலையும் வருது. ஸோ இறுதியில நிகழ்த்தும் பொழுது நம்ம சித்திரை விசுவும் வருது. ஏன்னா பங்குனி மாசம் முடிஞ்சோடனே சித்திரை மாசம் பிறந்துரும் பாத்தீங்களா? ஸோ அவங்களுக்கும் மலையாள மாதத்துல பிறந்துரும். அந்த மந்தோட எண்ட்ல வச்சாங்க அப்படின்னா மலையாள மாதம் பிறக்கிறதுனால சித்திரை விசு ஃபெஸ்டிவல் ரெண்டையும் கம்பைன் பண்ணி பண்ண முடியாது. அந்த ஒரு காரணத்தினால தனித்தனியா பண்றோம் அப்படின்னு அவங்க தகவல் தெரிவிச்சாங்க. அதனாலதான் நம்ம சன்னதியில இந்த கேலண்டர்ல ஷேர் பண்ணியிருந்தோம். அப்புறமா என்ன அவங்க பார்த்திருக்காங்க அப்படின்னா, ஸோ அதாவது ஸ்டார்டிங்ல வரக்கூடிய உத்தர நட்சத்திரமானது தேய்பிரையில வர்றதாகவும் அப்புறமா தான் வளர்பிறையில உத்தர நட்சத்திரம் வருது. ஸோ வளர்பிறையில கொண்டாடுறதான் சுபம் அப்படின்ற முடிவை அவங்க மறுபடியும் எடுத்து இன்னொரு கேலண்டர் ரிலீஸ் பண்றாங்க. அந்த கேலண்டர் தான் இப்போ இணையத்துல இருக்கக்கூடிய இந்த கேலண்டர். சரிங்களா? ஸோ அப்போ இதன்படி அவங்க நிறைய விஷயங்கள் போட்டிருக்காங்கல்ல, இது எல்லாமே பை மிஸ்டேக்கால அவங்க பதிவிட்டது. ரொம்ப கிளியரா இருங்க. எப்ப திருசன்னதி, அதாவது இந்த தடவை பங்குனி ஆராட்டு சித்திரை விசு இந்த ரெண்டுமே சேர்ந்து கம்பைன் ஆகி தான் நடக்க போகுது. அடுத்தடுத்த ஃபெஸ்டிவலாக தான் நடக்க போகுது. இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்ப ஐயனோட திருநடை பங்குனி உத்தரத்துக்காகவும் சித்திரை விசுக்காகவும் எப்ப திறக்கிறாங்க அப்படின்னா ஏப்ரல் ஒன்னாம் தேதி ஈவினிங் அஞ்சு மணிக்கு திறக்கிறாங்க. எப்ப க்ளோஸ் பண்ண போறாங்கன்னா இந்த ரெண்டு ஃபெஸ்டிவலும் நிறைவடைஞ்சதுக்கு அப்புறமா பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நைட்டு பத்து மணிக்கு தான் க்ளோஸ் பண்ண போறாங்க. சரிங்களா? ஸோ அப்ப பங்குனி உத்தர திருநாள் அந்த அதுக்கான பூஜைகள் எப்பல இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா மறுநாள் காலையில கொடியேற்றிட்டு, அதாவது ஏப்ரல் ஒன்னாம் தேதி திறக்கிறாங்களா, ரெண்டாம் தேதி கொடியேத்துறாங்க. கொடியேத்தினதுல இருந்து பங்குனி உத்தர திருநாளுக்கான பூஜைகள்லாம் துவங்கிடுது. சரிங்களா? இந்த நம்ம சித்திரை விஷுக்கான பூஜைகள்லாம் எப்ப துவங்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா பதினொன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து சித்திரை விஷுக்கான பூஜைகளும் தொடங்கிடுது. ஏன்னா பதினோராம் தேதி தான் பங்குனி ஆராட்டு. பங்குனி ஆராட்டு நிறைவடைஞ்சதுக்கு அப்புறமா சித்திரை விஷுக்கான பூஜைகள்லாம் அதை தொடர்ந்து சைமல்டேனியஸா அப்படியே தொடருது. சரிங்களா? அப்ப பங்குனி ஆராட்டு பதினொன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, சித்திரை விஷு திருநாளானது பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. சரிங்களா? ஸோ இப்போ உங்க எல்லாருக்கும் தெளிவு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேபி வேற யாரும் இந்த கன்ஃபியூஷன்ல இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ பதிவு ஷேர் பண்ணுங்க. உங்ககிட்ட நம்ம சன்னதி எப்பவுமே அறிவுறுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பான முறையில அனைவருமே சபரிமலைக்கு போங்க. ஆனா சபரிமலைக்கு போகும்பொழுது ஐயனோட பிள்ளையா போங்க, மகிழ்ச்சியோட பிள்ளையா போயாதீங்க. மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து தான் சபரிமலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட பகவான் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ரூல் படி ஃபாலோ பண்ணி போனீங்கன்னா ஐயனோட பிள்ளையா நீங்க சபரிமலைக்கு போவீங்க. இதே இது மகிழ்ச்சியோட பிள்ளையா நம்ம எப்ப போவோம்னா, கடவுள் என்ன சொல்றது நம்ம என்ன கேட்கறது, அவர் சொல்றதெல்லாம் என்னால கேட்க முடியுமா, ஏன் விஷயத்துக்கு ஏன் என்னோட விருப்பத்துக்கு தக்கனதான் நான் மாலை அணிவேன், நான் அரைகுறை விரதம் இருப்பேன், சபரிமலைக்கு போவேன் அப்படின்னு போனீங்கன்னா கண்டிப்பான முறையில் நீங்க மகிழ்ச்சியோட பிள்ளை தான். ஏன்னா மகிழ்ச்சி ஏன் பகவான் அழிச்சார் அப்படின்றதுக்கான காரணத்தை நீங்களே கேட்டு பாருங்க, உங்களுக்கு புரியும். மகிழ்ச்சி என்ன நினைச்சா, என்னை விட உயர்ந்த கடவுள் இந்த உலகத்திலே கிடையாது, எந்த தர்மத்தையும் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன், கடவுள் சொல்ற எந்த விஷயத்தையும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரிதான் மகிழ்ச்சி அந்த ஆணவத்தோடு செயல்பட்டா இறுதியில மகிழ்ச்சியோட இறுதி நிலை என்னன்றது உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். தயவு செய்து மகிழ்ச்சியோட பிள்ளையா போய் அங்க போயிடாதீங்க. என்ன அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், சம்ஹாரமூர்த்தி. தயவு செய்து இது போன்ற தவறுகளை தவிர்த்துருங்க. மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்தா மட்டும் அந்த புண்ணிய பூங்காவனத்துக்குள்ள நுழைங்க. ஐயனோட ஆசி உங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமா இருக்கட்டும். நல்லதே நடக்கட்டும் ஐயப்பா. சுவாமி சரணம். பாத நமஸ்காரம்.